சங்குப்பூ சேனலை பார்க்கின்ற அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி பிரிஞ்சிக்கு பிரியாணிக்கெல்லாம் செய்கிற கத்திரிக்காய் தான் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு எள்ளு வேர்க்கடலையை வறுத்துக்கலாம். மிதமான தீயில வச்சு வறுத்துக்கலாம். வேர்க்கடலை வறுப்பட்ட உடனே எள்ளு வறுத்துக்கலாம். ரொம்ப தீஞ்சிடக்கூடாது, மிதமான தீயில வச்சு வறுத்துக்குங்க. எள்ளு இந்த மாதிரி வெடிக்கிறதப்ப வறுத்துக்குங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், மிளகு, பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை நல்லா வதக்கிட்டு நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் வதங்கட்டும். கத்திரிக்காய் வதங்கின உடனே தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்குங்க. உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி கத்திரிக்காய் வதங்கட்டும். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா தூள் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். வதங்கட்டும். கொஞ்சமாக புளி எடுத்து கரைச்சிக்கலாம். இப்போ வேர்க்கடலையும் எள்ளையும் மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கலாம். அரைச்ச விழுதை புளி கொஞ்சம் ஊற்றிக்கங்க. அரைச்ச விழுதியும் ஊற்றிக்கங்க. தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
நான் இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்குறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ நல்லா கிரேவியாக வந்துடுச்சு. இந்த பதத்தில் எண்ணெய் பிரிஞ்சு வர இந்த பதத்தில் நம்ம இறக்கிட வேண்டியது தான்.